ஒரு வழியா லெவல் 30க்கு வந்துட்டோம். வீட்டுல சாப்பிட்டு முடிச்சு தூங்க எழுந்து மறுநாள் காலையில எழுந்துட்டோம். என் பல்லாண்டு காதலியை கூட்டுக்கொண்டு எங்க போவது? கறி வாங்கறதுக்கு போனோம். மேல டைனோசர் இருக்குது. டைனோசர் என்ன பண்ண போறேன்? டைனோசர் எப்படி காச்சி இது என்னவோ பண்ணுமே, மறந்துட்டேனே. ஐயோ, என்ன பண்றது? இந்த இது விடுவோம் நம்மளுடைய பாரம்பரிய. என்னடா போச்சு அது? ஐயோ, வச்சிருச்சுடா. ஐயோ, ஹீரோயின் மண்டை பொளந்து கெட்டு போயிட்டோம் ரெண்டு பேரும். Game over. நம்மளுடைய பாரம்பரிய ஆயுதம் நம்மளுக்கு கை கொடுக்கல. ஸோ மரத்தை கொழுக்குனா பறந்துடும்ல. அடங்கொய்யால சேம ஐடியா போற நம்ம பல்லாண்டுக்கு. பல்லாண்ட நீயே பெட்டராகிறியே, என்ன ஒரு சூப்பர் வச்சுக்கிறாங்க. நான் மானுங்குது. மானா புலியா? கல்லு கிளிக் பண்ணுவோமா? கல்லை தான் கிளிக் பண்ணியிருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏய், நம்ம பல்லாண்டு போதுடா வேட்டையாடுறதுக்கு. அடே நம்மள விட பே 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 என்ன வேட்டையாடிச்சா என்னாச்சு? வேற லெவல் பல்லாண்டு மான வேட்டையாட வந்துச்சு. போலீஸ் கேஸ்லாம் ஆகக்கூடாது. யானை கொட்டி நிற்கிது. இதுக்கு என்ன பண்றது? யானை பொம்பளை யானையா இருக்குமோ? ஐப்ரோலாம் வேற லெவல்ல இருக்குது. ஒன்றும் புரியல. இன்னொன்று நெருப்பு வைப்போம். நெருப்பு வச்சு பற்ற வச்சிடலாம். யானை பயந்து ஓடுறோமா? ஐயையோ தோத்து. எனக்கா நான் நெருப்பு காட்டுறேன்னு மண்டையில ஒன்று போட்டதுங்க. ஐயையோ, இந்த யானை கிட்ட நெருப்பை காமிச்சா ஊதி அணைச்சிடுச்சு. இது என்ன இது? அக்கையா பொக்கையா? ஐயோ, எல்லாத்துக்கும் ஹீரோயின் தான் வரணுமா? அடிங்கொய்யால என்ன பண்ண போகுது? ஓ, யானைக்கு அடிபட்டுக்குது, காப்பாத்தி விடணுமா? சூப்பரே, லவ் வந்துடுச்சு. லாலி லால். ஐயோ, வேற என்ன பாட்டு பாடணுமே? ஜெயிச்சிட்டோம், பரவாயில்ல போங்க.